நாராயணா.
நம நாராயணா.
யார் நீ?
யார் யா நீ?
எனக்கு எதிராக கத்துற?
எனக்கு எதிராக கத்துற?
நாராயணா அப்படின்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு.
நானும் சொன்னாலும் அதுல அர்த்தம் இருக்கு.
ரூபாய்க்கு 16,000 அப்படின்னா என்ன கேள்வி பண்றீங்களா?
நீ என்ன கேள்வி பண்றியா? நீ யாரியா?
நீங்க யாருங்க?
நான் நாரதரு.
நாரதரா?
ஆமா.
நான் தாயா நாரதரு.
நான் தான் நாரதரு.
ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியுமா?
ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியுமா?
நான் தாயா நாரதரு.
நான் தாயா நாரதரு.
நாராயணா அப்படின்னா என்னுடைய பாட்டன் நாராயணனுடைய நாமத்தை உச்சரித்தேன்.
நீ நாராயணன் சொல்லி பாட்டனை மட்டும் தான் உச்சரிச்ச.
ஆமா.
நான் பாட்டியையும் சேர்த்து உச்சரிச்சேன். அதனால நான் தான் நாரதர்.
அது எப்படி?
ரூபாய்னா யாரு?
ரூபாய்னா மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
ஆமா.
ரூபாய் அப்படின்னா பதி யாரு?
பதி என்றால் புருஷன்.
கணவன்.
ஆமா.
கணவன் ஐயா. மகாலட்சுமிக்கு புருஷனே நாராயணே.
ஓஹோ.
நான் வந்து அப்ப நீ வந்து நாரதரா, நான் நாரதரா?
நான் தாயா நாரதர்.
நீ அப்ப தாத்தனை மட்டும் தான் கும்பிட்டேன், நான் பாட்டியும் சேர்த்து கும்பிட்டேன்.
ஓஹோ. நாரதர் என்பவர் யாரு?
யாரு?
பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரியா?
ஆக.
அப்ப நான் அவசாரியா?
ஏய், அசிங்கம் பேசக்கூடாது.
ஏய், என்கிட்ட அசிங்கம் பேசுனா நாரி போயிடும்.
நாரதர் அப்படின்னா பிரம்மச்சாரி.
அப்ப நான் யாரியா? நானும் பிரம்மச்சாரி தான்.
சாமியில நிறைய வகை சாமி இருக்கியா? எல்லாரும் சாமி ஆயிட முடியாது இல்லையா?
எத்தனையோ நான் தாயா சாமிங்கிற, அப்புறம் நீ என்ன சாமி ஆகிட முடியாது?
சாமி யாரியா?
நான் தாயா சாமி.
தாங்கள் யார்? இந்த இடத்திற்கும் உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது.
நீ
யார் நீங்கள்?
உங்களுக்கு இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம்? நான் தான் நாரதர் நாரதருங்கிற அப்புறம் ஓவரா பேசிட்டு இருக்கிற.
நாரதா?
நாரதா நாரதரியா?
ஓ, நாரதரா? நாரதர்னா என்னையா விளக்கம்?
ஆமா, இதை எதுக்கு வச்சுட்டு இருந்த?
எதை?
இதை அடமானம் தானே வச்சிருந்தேன். உன்னை யாரையும் எடுத்து போட்டு சொன்னது?
யோ, அடமான வச்சதா? இது என்னுடைய இசை மீட்ட
ஆமாயா, சாராய கடையில காசு பத்தலைன்னு சொல்லி கட்டிங்க அடிக்க காசு பத்தலை இந்த வீணையை வச்சு.
இது என்னுடைய தாய் கொடுத்ததியா?
இது ஏன் தாய் கொடுத்ததுயா?
கிடையாதியா?
கிடையாதுயா. ஏன் தாய் கொடுத்ததுயா?
கிடையாது. நீ சொன்னா ஒத்துக்கிற முடியுமா?
நீ சொன்னா ஒத்துக்கிற முடியுமா?
யார் நீ? உன்னுடைய பேச்சுக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது.
நீ யாரு?
யாரியா நீ?
ஏ, அந்த கையில வச்சிருக்க சப்பலா கட்ட கூட நாக்கு ஊறுவதற்காண்டி நான் வச்சுட்டு வந்தேன்.
ஊறுகாயா?
ஆமையா, ஊறுகாய் வாங்குறது காசு இல்லைன்னு சொல்லி இந்த சப்பலா கட்டையை கொடுத்துட்டு வந்தேன்.
பாட்டுக்கு இசைக்கக்கூடிய கருவியா அது?
உன் பாட்டுக்கு வாசிக்கிறதா?
என்னுடைய பாட்டுக்கு.
ரொம்ப பேசக்கூடாது.
ஏன், என்ன பண்ணிடுவீங்க?
இல்ல, உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்னையா தெரியும்?
உனக்கு என்னையா தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும்.
என்ன எல்லாம் தெரியும்?
எல்லாம் தெரியும்.
அதான் என்னையா தெரியும்?
உனக்கு எத்தனை புராணம் தெரியும்?
எனக்கு 18 புராணம் தெரியும்.
எனக்கு 19 புராணம் தெரியும்.
18 புராணம் தானே இருக்கு?
19 புராணம் இருக்குதுயா.
நானும் எத்தனையோ கடைகள் ஏறி வாங்கி படிச்சிருக்கேன். 18 புராணம் தான் இருக்கு. 19வது புராணம் என்ன புராணம் அது?
பாலமுருகன் புராணம் படிச்சிருக்கிறியா?
பாலமுருகன் புராணம். அது உங்க சொந்த புராணமா?
ஆமா. ஆமா ஐயா, நான் எழுதின புராணத்தை நீ படிக்கல இல்ல.
ஓஹோ.
சரி, இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, உலகத்திலே தலை சிறந்தது ரெண்டு இருக்குது. என்ன இருக்குது?
என்னது இருக்கு?
படிக்கிறதுல
உலகத்திலே தாய் சிறந்ததுன்னா தாயும் தந்தையும் தான்.
அட படிக்கிறதுயா?
இதிகாசங்களா?
இதிகாசங்கள் எத்தனை இருக்குது?
2 இருக்கு.
3 இருக்குதுங்கிறேன். பொய் பேசக்கூடாது. இப்ப இருந்து இதுல இருந்து தெரிஞ்சுக்கிச்சு நீ நாரதர் இல்லை.
இல்லையா? இதிகாசங்கள் அப்படின்றது 2.
3.
இரண்டு தாயான்றே.
மூணு தான் ஏங்குறேன்.
மகாபாரதம் ராமாயணம் என்று இரு இதிகாசங்கள் இருக்கு.
சரி, அப்ப நான் சொன்ன என்ன இருக்கா இல்லையா?
இன்னொன்று இருக்கு, ஆனா அது ரகசியமா இருக்கு.
ஐயா, இது இருக்கிறவங்களை பூரா கேன பயலாக்குறீங்க.
இல்லையா?
மூணு இதிகாசம் ஐயா, ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம்.
சிவ ரகசியம் என்று சொல்லக்கூடியது.
சிவரகசியத்தை ஏன் சொல்லல?
அது ரகசியம் சொல்லக்கூடாதுல, ரகசியத்தை சொல்லலாமா?
இப்படித்தான் இருக்கிறவங்களை பூரா ஞான பயலாக்கி வச்சிருக்கிறீங்க ஐயா.
கிடையாதுயா. ரகசியம் என்றாலே அதற்கு என்ன பொருள்?
என்ன ரகசியம்?
ரகசியமா பாதுகாக்கிறது.
ரகசியத்தை பாதுகாக்க கூடாதுன்னா அடுத்தையும் பறிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஏமாத்துறீங்க. நாங்க அப்படி இல்லை, நாங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல.
சரி, இவ்வளவு விவரமா பேசுறீங்களே,
உனக்கு எத்தனை கவி தெரியும்? நான் கவி பேசுறேன்.
எனக்கு நிறைய, அதாவது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு.
இந்த உலகம் லவ்வ கத்துக்கிட்டு இன்னைக்கு ரொம்ப பேர் வந்து பொணக்குடி ஓடி ஓடி தெரியுறாங்க.
லவ் என்பது வேறையா, உலக அளவுன்னு சொன்னேன்.
உலக அளவா உலக அளவா
உலக அளவு, அளவு என்பது வேறு, லவ்.
பேசி பாருயா. பேசாம பின்னாடி கையை கட்டிட்டு என்ன அர்த்தம்?
என்னையா பேசுவ நீ? உனக்கு என்னையா தெரியும்?
போன வாரம் அப்படி இல்ல, உனக்கு என்ன தெரியும்? போன வாரம் பாவம்னு சொல்லி ஒரு சின்ன பையல அனுப்பிச்சு விட்டான்.
உனக்கு என்ன தெரியும்?
அவனை அழுக வச்சிருக்கேன், மண்டி ஓட வச்சிருக்கிறேன். அவ்வளவு பெரிய ஆளாயா நீ?
யார் யாது? யார் யாது?
இன்னைக்கு நீ மண்டி ஓடுறியா நான் மண்டி ஓடுறேன்னு பார்த்தா தான் தெரியும்.
பாத்துக்கிறோம். இந்த காந்தி நகர்ல இந்த நாரதரா இல்ல இந்த கோமாளியான்றதை பாத்துக்கிறோம்.
பேசிக்குமா?
உனக்கு என்னையா தெரியும்?
எங்க உனக்கு எத்தனை கவி பேச தெரியுமா?
கவி எனக்கு தெரியுமே. உனக்கு என்னையா கவி தெரியும்?
எங்க கவி பேசு, உன் கவி பேசு, நான் கவி பேசுனேன். பேசியா பாக்கலாம். பேசியா?
என்ன கவி தெரியும்?
என்ன கவி உனக்கு தெரியும்?
காரகார காரகார காவல் ஒளி காவலன் போற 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 நின்ற நாயகன் புண்ணியன் மாற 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 மரங்கள் எய்த ஸ்ரீ ராம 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 என்னும் நாமமே.
வட்டமது போல் இருக்கு வன்னி கொடிதாபம் கொட்டுவார் கையில் என்று கூத்தாரும் சுற்றால் அழகர் இனிமே அம்பல சகமாசி ஒரு நாள் விட்டேனது உரை நான் பேசு.
ஐந்தெழுத்தான் என்று துதிப்பவர் பலர். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்திலே ஒரு எழுத்தறிந்து கூற வல்லீரே. அஞ்சல் அஞ்சல் என்ற அந்த நம்பலத்தில் ஆடுமே என்று சொல்லியிருக்காங்களா இல்லையா?
அட்டாலும் பாசுமை குன்றாது அளவலை நட்டாலும் நண்பல்ல நண்பல்ல கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களை சங்கி சுட்டாலும் நன்மை தரும் சொல்லியிருக்காங்க. பேசு.
பாலும் தெளிதனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்து உங்க கரிமுகத்து தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று அவையாராகப்பட்டவர் பாடி.
நெல்லுக்கு இறைத்தனில் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு வாங்க பசிமான் தொழிலாளர்களை நல்ல ஒரு உலரை ஆரோட்டி எல்லோருக்கும் பெரிய சொல்லியிருக்காங்க. பேசு.
அகர முதல எதிர்த்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று நான்மறை வேதம் தந்த திருவள்ளுவர் பாடியிருக்காரா இல்லையா?
வண்டு மேல் தனிய கூந்தல் மரண வந்தார வள்ளி கண்டையும் ஒத்தகனால் கிளிமொழி வாயினூரோ தேனோ கற்கண்டோ கடியுடன் கலந்தபாக அந்த மாமுனிவருக்கு அமுத கலசம் சொல்லியிருக்காங்க. பேசு.
தெளிவாதான் பேசுறீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க நீங்க? பேச வேண்டிய ஆளு உள்ள இருக்கியா? நேரம் வேற குறைவா இருக்குல்ல.
ஒரு சின்ன பேசு பேசியா ஒரு சின்ன பையன் சொல்லி
என்ன பேசணுமா? தீயினால் சுட்டவன் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டபடி என்று
முக்காலம் ஊட்டி அருக்காலம் நடக்கும் பொழுது அணிதவனாக அறந்த கழுத்துன. இதுக்கு மருந்து நடையாக்கும் போது பத்திரதும் புத்திரனும் மத்திரனும் சத்திரனும் பத்தினி ஒரு காலத்தை சரியா போயிடும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான ஒழுக்கம் உயிரின் ஓம்பப்படும் என்று சொல்லியிருக்காங்க இல்லையா?
தப்பா பேசக்கூடாது.
ஓம்பப்படும். ஏன்னா ஒழுக்கம் என்பது உயிருக்கு மேலானது.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு சொல்லியிருக்கேன்.
கற்க கசடர கற்பவை கற்பவை நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு துப்பாக்கி துப்பாய தூபம் மலைன்னு சொல்லியிருக்கேன்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
சர்க்கரை எனக்கு இது சர்க்கரை, எனக்கு இரும்புக்கு என்ன அக்கறைன்னு சொல்லியிருக்கேன்.
கவி கடை
ஐயா, நீ பேசுறது கவினா நாங்க பேசுறது கவி இல்லையா?
நான் பேசுற திருக்குறள், நீ பேசுற கவியா?
ஆமா.
சினிமா பாடலை பேசிக்கிட்டு கவினா?
ஏன் சினிமா பாடல கவியா இருந்தா ஏத்துக்க மாட்டியா?
எங்க மறுபடியும் சொல்லுங்க.
ஆ. அண்டங்காக்கா கொண்டக்காரி ரண்டக ரண்டக ரண்ட. ஏய், ஏய், இது கவிதாயா? கவிதை தெரியுமா உனக்கு? நான் விளக்கம் சொல்லுவேன், விளக்கம் சொல்லுவேன், விளக்கம் சொல்லுவேன்.
சினிமா பாட்டை பாடிக்கிட்டு கவினா ஏத்துக்கிறோம். ஆ, சொல்லியா பாப்பா உன்னுடைய விளக்கம்.
அண்டங்காக்கா கொண்டக்காரி யாரு?